பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ Manimegalaiயின் அன்பான வணக்கம். நேற்றிலிருந்து மகளிர் தினத்தை, உலக மகளிர் தினத்தை ஒட்டி அருமையானதொரு கருத்தரங்கம் வெற்றிகரமாக அனைவரும் பேசி முடித்து அதற்கு முன்னுரையும் தீர்ப்புரையும் அனைவருடைய பதிவுக்கு பதில் பதிவு கொடுத்து அனைவரையும் உற்சாகப்படுத்தி கொண்டு சென்ற திரு திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மகளிர் தினம், உலக மகளிர் தினம் அப்படின்னோடனே இதுக்கு இருந்து தலைப்பு தான் முக்கியமான ஒரு ஹைலைட்டான தலைப்பு. அதனால் ஜோதிடத்தில் ஒரு பெண்கள் ஜோதிடம், பெண்களுக்கு ஜோதிட இந்த ஜோதிடம் பெண்களுக்கு தேவையா சேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. இதில் ஹரிஹர சர்மா ஐயா ஒரு தீர்ப்புரை அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்புரை. பெண்களை வந்து ஒரு நல்ல நேரங்கள் பார்ப்பதாக இருக்கட்டும், ஒரு பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்களை ஞாபகத்தில் வைத்து அந்த விஷயங்களுக்கு செய்வதாகட்டும், ஒரு திதி தர்ப்பணங்கள், முன்னோர்களுடைய வழிபாடு, குடும்பத்தினுடைய பாரம்பரிய வழிபாடு, இதையெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய சாதாரண ஜோதிடம் கற்றுக்காத பெண்களாக இருந்தாலும் கூட குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் ஆல்ரெடி வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம குழு சார்பாக நான் சொல்கிற விஷயம், ஐயாவுடைய பர்மிஷனோட, நம்ம பெண்கள் வந்து இப்போ நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிற பெண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம், நம்ம வந்து ஜோதிடம் பேசிகிட்டு இருக்கிற பெண்கள் தான் அப்படிங்கிற விஷயம் அல்லப்பா. இதுக்கு இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிற பெண்கள் அனைவருமே, எல்லா குடும்பத்திலையும் குடும்ப தலைவியா இருக்கக்கூடிய, பொறுப்பா இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல பொறுப்பா தான் இருப்பாங்க. ஒண்ணு பிள்ளை விஷயத்துல பொறுப்பா இருப்பாங்க, இல்லைன்னா புருஷன் விஷயத்துல பொறுப்பா இருப்பாங்க, இல்லைன்னா பண விஷயத்துல பொறுப்பா இருப்பாங்க, இல்லைன்னா லேபர்ஸை கட்டி காப்பாத்துறதுல பொறுப்பா இருப்பாங்க. ஏதோ ஒண்ணுல அவங்கள இணைச்சிருப்பாங்க. அந்த பொறுப்புகள் அப்படிங்கும்போது மேக்சிமம் அத்தனை பேரும் இந்த ஜோதிடத்தை வந்து பேசாத நபர்கள் பெண்கள் இருக்க முடியாது. ஆண்கள் கூட ஒரு நேரத்துல என்ன ஜோசியம் என்ன, இப்ப நான் ஜோதிடரே கூட ஜோதிடத்தை திட்டுற அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு பிரபலமான ஜோதிடரே கூட பேர் வாங்கிட்டோம் அப்படிங்கிற தெனாவெட்டுல அந்த ஜோதிடத்தை வந்து தப்பா வந்து என்ன பழைய நூல்கள், என்ன ஒரு ஆசான்கள், என்ன ஒரு பஞ்சாங்கம், என்ன ஒரு ராகுகால யமகண்டம், என்ன ஒரு நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள் குப்பை, பொருத்தம் குப்பை அப்படின்னு சொல்லி பேசுற அமைப்புலாம் இருக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு 10 பேருக்கு தெரிகிற மாதிரி ஒரு சினிமா, ஒரு ஸ்டாரா, ஒரு ஃபிகரா ஒரு டிவியில வந்துட்டோங்கிறதுக்காக நம்ம தெனாவட்டை காட்டுற ஒரு ஆண்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஜோதிடத்துறையில நீங்க சாதாரணமா நீங்க குடும்பத்துல இருக்கிற பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கூட அனைவருமே இந்த ஜோதிடத்தை கையில எடுத்திருக்காங்க. அது இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. காலையில எந்திரிச்சா அல்லது காலையில எந்திரிச்சு ஒரு காலாண்டர் கிழிக்கும் போது கூட இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு பையனோட பிறந்த நட்சத்திரம், இன்னைக்கு எங்க வீட்டுக்காரரோட நட்சத்திரம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாமாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை போய் முருகனை பார்த்துட்டு வந்துடலாமாங்க, இன்னைக்கு பௌர்ணமி அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா, அப்படி ஒரு வேலைகள் இருந்தாலும் கூட அந்த விஷயத்த வந்து எடுத்து இன்னைக்கு சிவராத்திரி வீடு வாசல் சுத்தம் பண்ணலாமா, இன்னைக்கு திங்கக்கிழமை சோமவார விரதம் இருக்க சொன்னாங்க என் முன்னோர்கள் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை விரதம் இருக்க சொன்னாங்க, சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால பரம்பரையில வந்து சோமவாரத விரதம் இருக்க சொன்னாங்க. அப்ப திங்கக்கிழமை திங்கக்கிழமை அந்த குடும்ப தலைவிகள் குளிச்சுட்டு சாப்பிட்றதுங்கிறது, சனிக்கிழமை மாயவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயெல்லாம் பாத்தீங்கன்னா மாயவன் கோயில் போறதுன்னு தான் சொல்லுவாங்க, பெருமாள் கோயில்னு சொல்ல மாட்டாங்க. எங்க ஆளுகெல்லாம் பெருமாள் கோயிலுங்கிற வார்த்தையை கூட உச்சரிக்க மாட்டாங்க, மாயவனுடைய வழிபாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாயவனை கும்பிடுறதா இருக்கட்டும், சனிக்கிழமை விரதம் இருந்து ஒரு சந்தி இருந்து கும்பிடுறதாகட்டும், ஒரு நேரம் சாப்பிட்றதாகட்டும், இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அந்த பெண்கள் எப்படி ஜோதிடம்ங்கிற ஒரு விஷயத்தை எடுக்காம இதை நீங்க எப்படி ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ இது வந்து நம்ம ஜோதிடம்ங்கிறது, ஜோதிடம் படித்த பெண்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த எங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நாங்க சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஜோதிடம்ங்கிற ஒரு விஷயத்த சம்பாதிக்கிறதுக்கு மக்கள் வந்து நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம பிள்ளைகளை, நம்ம குடும்பத்தை, அல்லது நம்ம பேரை நம்மளை சொன்னா அந்த ஊருக்குள்ள வந்து ஒரு பேர் எடுத்து வைக்கணும். தப்பா சொல்லிட்டா நம்மளை வந்து யாரும் மதிக்கலைன்னா அசிங்கமா போயிடும். அதனால வந்து நம்மளை மெருகேத்தி கொண்டு நம்ம அந்த ஜோதிடத்துல உண்மையான ஜோதிடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நல்லா மெனக்கெட்டு ரொம்ப நேரம் அவங்க கூட எனக்கு டைம் ஆச்சுங்க போதுங்கன்னு கூட சொல்லியிருந்தும் கூட அந்த விதியை நான் முழுசா அவங்களுடைய தலையெழுத்தை பேசிலாம் நான் அன்னைக்கு சைன் பண்ணி 10-18 வருட காலத்துல Manimegalai அம்மா கிளியரா சொல்லிடுவாங்கன்ற அளவுக்கு ஒரு பேர் எடுத்து வச்சிருக்கேன் சொந்த ஊர்ல. அது இல்லாம அதுக்கப்புறம் மீடியா வந்ததுக்கு அப்புறம் அந்த 4-5 வருஷத்துல வெளி உலகங்கள்ல தெரிய ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ நான் அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டிருக்கேன். அதுல என்னுடைய வருமானமும் என்னுடைய பொசிஷனும் என்னுடைய குடும்பமும் உயருது, ஜீவனம் அந்தஸ்து கிடைக்குது, அது வேற விஷயம். ஆனா சாதாரண குடும்பத்துல இருக்கிற பெண்கள் கூட நீங்க ஆண்கள் வந்து ஒரு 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 பக்கம் போறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருது, இல்லை எங்கேயாவது ஒரு பக்கம் போய் விழுகிறாங்க, அல்லது ஏதாவது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அவங்க பாக்குறது ஜோசியரா தான் இருக்கும், அல்லது பஞ்சாங்கமா காலண்டரா இருக்கும். ஒண்ணுமே இல்லைன்னா கூட நம்ம நித்ரா காலண்டரை போட்டு கூட இன்னைக்கு என்னங்கிறத பாத்துருவாங்க.
அப்போ இது சாதாரணமா இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. காலையில பாத்தீங்கன்னா கிராமத்துல எங்க அத்தை தோட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துக்கு நான் போனேன்னா முதல்ல காலையில பாத்தீங்கன்னா ராசி பலன் தான் ஓடிட்டு இருக்கு. சன் டிவியில நம்ம இவரு பேர் சட்டுன்னு வரமாட்டேங்குது. அந்த ஐயா காலையில பாத்தீங்கன்னா நல்லா இழுத்து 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 பேசுவார். கன்னி ராசி அன்பர்களே அப்படிங்கிற மாதிரி அவர் அழகா அந்த பேர் எனக்கு சட்டுன்னு சிங்காரம் என்னமோ ஒரு பேர் வரும். அவரு சேம்புரி சிங்காரமா அப்படிங்கிற மாதிரி வரும். அது ஏதோ ஒரு பேர் வரும், சாரி. அப்போ என்னன்னா இது ஏன் அப்படின்னா அவங்க காலையிலே இன்னைக்கு நாள் எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கிறாங்க. இதை விட ஒரு பக்கம் ஒரு ஒரு பணம் கொடுக்கணும், ஒரு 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 வெள்ளாமைக்கு போய் உரம் வாங்கணும், ஒரு வெள்ளாமைக்கு போய் ஒரு இது விதை வாங்கணும், விதை வெங்காயம் வாங்கணும் அப்படின்னாலும் கூட ஒரு மாடு கன்று வாங்க போகணும் அப்படின்னால கிழக்க சூளம் மேற்க சூளம் காலாண்டரை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன கிழமை, கிழக்க சூளம். நம்மளை விட அதிகமாக பாமர மக்கள் தான் இதுன்னு சொல்லப்போனால் விவசாயம் படிக்காத பாமரர்கள் தான் இந்த அதிகமாக ஜோதிடத்தை எடுக்கிறாங்க. எதற்கு தெரியுமா? அந்த வாழ்வா நம்ம அந்த விதை ஊன்றது கூட நம்ம பயணிக்கக்கூடிய நாள் கூட அந்த திசைகளாகட்டும், திக்காகட்டும், யோகினி ஆகட்டும், நம்ம நட்சத்திரமாகட்டும், கிழமையாகட்டும், ஏன் சனிக்கிழமை கொஞ்சம் அது ஸ்லோ ப்ராசஸில் இருக்கும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. தவணை நாள் சந்திரன் திங்கக்கிழமை தவணை நாளாக இருக்குது, கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை போனோம்னா கொஞ்சம் பிரச்சனையாகும்ப்பா, கொஞ்சம் கிழமை நல்ல விஷயத்துக்கு புதன்கிழமை போனால் போதும். அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அதை எடுப்பாங்க. எடுக்காத பெண்கள் கிடையாது. இது ஆண்களை விட அதிகமாக பெண்கள் முன்னிறுத்தி வைப்பாங்க. ஐயா வந்து ஹோமங்கள் சிராத்தங்கள் முன்னோர்கள் வழிபாட்டுக்கு சொன்னார். எனக்கு தெரிந்து இது சாதாரண அடிமட்டத்துல இருக்கிற ஒரு பெண்களை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப நான் கொடுத்த இதுல 15 நிமிஷம் ஆடியோ பக்காவா வந்து எனக்கு தெரிஞ்சதுல நான் ஜோதிடத்தை ஒரு செக்ஷுவல் சம்பந்தமா, கணவன் மனைவி, குழந்தை பிறக்கிறது, வயசுக்கு வர்றது, ஒரு கணவன் மனைவி அந்யோன்யம் சம்பந்தப்பட்ட பிள்ளைகிட்ட நேரடியா ஒரு விஷயத்த கேட்க முடியாத பட்சத்திற்கு ஜோதிடத்தை தூக்கிட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து ஜோதிடர்கிட்ட ஏன்ட்ட ஒரு ஆணுகிட்ட கேட்டா கூட அதுக்கு விளக்கம் சரியாக தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம கிட்ட கேட்கும்போது தெளிவா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்க வந்திருக்காங்க. பெரிய பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்க வந்தாங்க. சின்ன பொண்ணை நீங்க இந்த பொண்ணுக்கு இது கல்யாணம் கூடிருங்க, நீங்க நேற்று நாள் நிக்காது கூடிரும், ஆனா உங்களோட மூணாவது பொண்ணு பார்த்து வச்சுக்கோங்க, இவளுக்கு கல்யாணம் பண்ற அடுத்த மாசத்துல இருந்து இந்த பொண்ணுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிரும், இந்த பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அந்த பொண்ணு ஓடி போய் அதை வச்சு அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் வந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் என்னை தேடி வந்தாங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு.
அப்ப அந்த பொண்ணு ஓடி போன ஃபீலிங்கை விட இந்த அம்மா சொன்னது நடந்துருச்சு, அன்னைக்கே சொன்னாங்க அந்த அம்மா மூணாவது பொண்ணை ஜாக்கிரதையா வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்கன்னு ஓடி போன துக்க விசாரிக்க வந்தவங்க கிட்ட பூரா பத்திட்டு என்ன சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் என்னை தேடி ஜாதகம் பார்க்க வந்தார்கள். அப்ப இவ்வளவு ஒரு விஷயத்த ஒரு டீப் அண்ட் டெத்தா ஒரு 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 ஃபீலிங்ஸை ஒரு உணர்வை உணர்வு பூர்வமா அனுபவிச்சு அல்லது நாம் அதை உணர்ந்து அவர்களுடைய மனக்குறையை தீர்த்து விட்டு வெளியே அனுப்புறது தான் ஜோதிடத்துல இருக்கிற விஷயம். மனக்குறையை. அப்போ ஒரு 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 சஞ்சலத்துல வரும்போது அந்த சஞ்சலத்தை நீக்கி புத்துணர்ச்சியோட ஒரு ஃபுல் எஃபர்ட்டோடு அவங்கள ஒரு தீர்க்கமா தெளிந்த நீரோடையாக அனுப்புவது மட்டுமே ஜோதிடருடைய வேலை. அது அதிகமாக அந்த உணர்வு பெண்களிடம் கனெக்டா இருக்கும். ஏன்னா சந்திரன்கிறதுனால. அப்போ இது ஜோதிடம் படிச்ச பெண்கள்கிட்ட மட்டுமே இருக்குன்னா இல்லப்பா, எல்லா வீட்டுல இருக்கிற குடும்ப பெண்கள்கிட்டையும் இந்த ஜோதிடம் நிறைந்திருக்கு. இல்லைன்னு நீங்க ஆம்பளைங்க கூட தெனாவட்டா வந்து நான் ஆன்மீகவாதி ஏமா சாமி கும்பிட்டா எங்க சித்தப்பா இன்னும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் எங்க மருமகன் கும்பாபிஷேகம் கோயில கேட்கிறாரு, ஏமா சாமி இதெல்லாம் கேட்டுச்சா அப்படின்னு கேட்டாரு. திக கட்சி தலைவர் எங்க ஆத்தா, அதனால அவர் அதுகிட்ட வளர்ந்ததுனால அவர் ஒரு டிஎம்கே, அதனால அவர் அப்படிதான் கேட்கிறாரு. ஆனாலும் பிள்ளைகளுக்கெல்லாம் கோயில் கூட்டு போறாரு, கும்பாபிஷேகம் எல்லாமே கிடா வெட்டுறாரு, எல்லாம் பண்ணுவார், திண்ணீர் பூச மாட்டாரு. ஆனா எல்லா விஷயத்தையும் செய்வார், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் செய்வார். ஆனா அவரு நெத்தியில அந்த இறைவன்ட்ட ஒரு வேண்டுதல்ங்கிறத அவர் வைக்கிறல, அது அவ கேட்கிறாரு. ஆனாலும் இந்த ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு தான் சாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியோ ஏதோ ஒன்று தன்னை வெளிக்காட்டி கொள்வதற்கு உள் உணர்வை மறைத்து கூட சாமியெல்லாம் சும்மா திமுக எல்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்க வீட்டு பெண்கள் விழுந்து விழுந்து பூஜை பண்றாங்க. ஒரு டிஎம்கே ஆளும் கட்சியே இன்னைக்கு, அதுக்கு ஜெயலலிதா அம்மாவை பாராட்டலாம். அப்படி இன்னைக்கு இன்று வந்து ஒரு திரைமறைவுக்கு வெளியே அப்படிங்கிற மாதிரிலாம் வாழ்றவங்க வாழ்றாங்க. ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, வீட்டுக்காரர் சின்ன பிரச்சனை அப்படின்னா ஐயோ சொன்னாங்க அப்படி இருந்தும் உங்க சந்திராஷ்டிரமம் அன்னைக்கு சனி போயிட்டு இருக்கு, நான் சொன்னலைங்க வண்டியில போகாதீங்க, மெதுவா போங்க, இந்த வண்டி எடுக்காதீங்கன்னு எடுக்கும் போதே தட்டுச்சுலங்க, எடுக்கும் போதே போன குறுக்க போச்சு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பள்ளி விழுந்துருச்சு, அதுக்கு சகுனம் எப்படி இருக்கும்? எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுல ஜோதிடத்தை எடுக்கிறது அந்த குடும்ப தலைவி தான். ஒரு பொறுப்பான தாய், பொறுப்பான பெண்கள் அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஜோதிடத்தை எடுக்காத நபர்கள் கிடையாது. கேலண்டர் கிழிக்கிற அத்தனை பெண்களும் அன்றைக்கு என்ன நட்சத்திரம், என்ன திதி, என்ன நாள், என்ன கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பார்ப்பாங்க.
அது ஒரு பக்கத்துல எங்க வீடு நான் நிறைய சொல்லியிருப்பேன், ஆஃபீஸ் பக்கத்துல ஒரு டாக்டர் அம்மா இருக்காங்க. அவங்க அந்த ராகு காலம், யமகண்டம், நல்ல நாள், கெட்ட நாள் எல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, எமர்ஜென்சியில் வந்தால் கூட ஒரு மணி நேரம் அப்படியே தாங்கிக்கிறா, ராகு காலம் போயிடட்டும், யமகண்டம் போயிடட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அப்படி வெயிட் பண்ண வச்சு அதுக்கு தகுந்த எடுத்து தான் பண்றாங்க. அதெல்லாம் ஆத்மார்த்தமா. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த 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 டாக்டர் அம்மா பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்காங்க. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப பூரிப்பான விஷயம். நைட்டு 12 மணி 1 மணிக்கு டெலிவரி ஆனா கூட கொடி சுத்தி பிறந்திருக்கு, மாலை சுத்தி பிறந்திருக்குன்னா நீங்க போய் பக்கத்துல நான் சொன்னேன்னு சொல்லுங்க, நீங்க போய் கேட்ட பெல்லை தட்டி விட்டு அவங்கள கேளுங்க, பக்கத்துல 3வது வீடு என்னோடது, பெல் அடிச்சு நீங்க அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டு அது காலையில கடை நிற்கிற வரைக்கும் பார்க்காதீங்க, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்து நீங்க முறைப்படி பாருங்கன்னு நான் சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைய பார்க்குற நிறைய விஷயங்களை அவங்க பண்றாங்க. இதே ஒரு ஆண் டாக்டர் அப்படி பண்ணுனதா நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனா பெண்கள் பார்க்குறாங்க, இன்னைக்கும் பார்க்குறாங்க. பெண்கள் டாக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் குறிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனையாகி அவங்க குடும்பம் ஒரு குழந்தை ஒரு நேரம் செல்லாம பிறக்கும்போது அவங்க அந்த குழந்தைய பத்தி சொல்லி வந்து அழுகிறது பண்றதெல்லாம் பார்க்கும்போது நல்ல நேரத்துல எடுத்து கொடுத்தா நல்லா இருக்குமே அந்த குடும்பம்ங்கிற நினைப்பு அந்த டாக்டருக்கு. இதெல்லாம் எங்க போய் அந்த தாய்மை, அந்த சந்திரன் 4ஆம் பாவத்துக்கு உண்டான அந்த உணர்வு, அந்த அடி மனசுல ஒரு ஈரம், இதெல்லாமே பெண்களுக்கு அதிகமா இருக்கிறது. இந்த ஜோதிடத்தோடு இணையும் போது இன்னும் மக்களுக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இருக்கும் இயற்கைக்கும் ஒரு உயிருக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்பது இந்த ஜோதிடம்ங்கிறது மாற்றுகிறதே இல்லைங்க ஐயா. உங்களுடைய ஏற்புரை மிக்க நன்றிங்க ஐயா. இதில் பங்கெடுத்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.